Hello friends, welcome to my channel. Orange juice குடிச்சிருப்பீங்க, ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிருப்பீங்க, ஏன் பலாப்பழ ஜூஸ் கூட குடிச்சிருப்பீங்க. வெத்தலை ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா? இல்லையா? அப்படின்னா ட்ரை பண்ணலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பதினஞ்சு பாதாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சதும் தோலை வந்துட்டு அப்படியே உரிச்சு எடுத்தால் சூப்பராக வரும். அதை அப்படியே வந்து கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சாறு வெத்தலை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் வந்துட்டு அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூட வந்துட்டு பாதாம் பேஸ்ட் இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் ரெண்டு வந்துட்டு பேரிச்சம்பழம் அதையும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் ஒரு கிளாஸ் நான் சேர்த்துருக்கேன். நைட்டே வந்துட்டு பாதாம் பிசின் ஊற போட்டு வச்சுருந்தேன். அது கூட வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சுகர் சேர்த்துருக்கேன், இல்லைனா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. வெத்தலையில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. Iodine, potassium, vitamin A, B eleven, B two போன்ற பல சத்துக்கள் இருக்குது. செரிமான பிரச்சனையை இது சரி பண்ணும். நரம்பு தளர்ச்சியை கூட இது சரி பண்ணும். ரெண்டு வெத்தலையை அப்பப்போ சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வந்துட்டு ரத்த சர்க்கரை அளவு இருக்கு இல்லையா, அது கட்டுப்படுத்தும். வாய்ப்புண்ணெல்லாம் சரியாகும். கண்டிப்பாக செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அந்த குட்டி கேப்பில் வந்துட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஜூஸை வாங்கி குடிச்சு பாருங்களேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.